Hello friends, welcome to Praisy designer. நம்ம இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் ஒரு சேலை முந்தி அடிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அது பட்டு சேலையில் வந்து முந்தி வந்து அப் அண்ட் டவுன் வராமல் ஒன்று போல் எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுதான் இப்போ இதோடைய சேலை. நல்ல ஒரு பிஸ்கட் கலர் மாதிரி இருக்குது. இதோடைய முந்தானை வந்து நல்ல க்ரீன் கலரு, ப்ளவுஸும் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுதான் அதோடைய முந்தானை. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி வந்து லைட்டாக ஒரு ஓரமாக கட் பண்ணிவிட்டு அப்படியே அதுக்கு நேராக இருக்கிற நூலை வந்து இப்படியே எடுத்து விட்றலாம். இப்போ வந்து நேராக எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா இதில் இந்த பிசுறு இருக்குது பாருங்களேன், இந்த பிசுரை வந்து அப்படியே இந்த நூலெல்லாம் அப்படியே கட் பண்ணி விட்டுறலாம். இது வந்து தையலுக்குள்ளே தானே போகும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது தையலுக்குள்ளே போனாலுமே நம்ம சின்னதாக மடித்தோம் அப்படின்னா இந்த நூல் வந்து வெளியில் தெரியும். ஃபினிஷிங் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பிகினர்ஸ்க்கான வீடியோலாம் நாங்கள் நிறையா போட்டுட்ருக்கோம். நீங்கள் வீட்டில் வந்து தையல் மிஷின் இருந்துச்சுன்னா வீட்டில் இருந்தே நம்மளுடைய வீடியோவை பார்த்து வெளியில் நல்ல முறைக்கு ப்ளவுஸு எல்லாமே தச்சு கொடுக்குற அளவுக்கு நாங்கள் வந்து வீடியோ சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நல்லா தெளிவாக புரியும், ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இது வந்து உள்பக்கம், இது வெளிப்பக்கம், இது உள்பக்கம். இப்போ இந்த உள்பக்கத்தை வந்து இப்படி நம்ம பக்கமாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுட்டு இந்த பார்டர்ல எல்லாம் இப்படி சுருக்கம் இருந்துச்சுன்னா இதை கையை வச்சு நம்ம முந்தியை தைக்கிறதுக்கு முன்னாடியே இதை ஒன்று போல் எடுத்து விட்டுக்கோங்க. தைச்சிட்டோம்னா அது அப்படியே நின்றும். திரும்ப நம்ம வந்து எப்படி அயன் பண்ணாலும் என்ன பண்ணாலுமே வந்து அதை எடுக்க முடியாது. இப்போ வந்து அதை இழுத்து விட்டுட்டு இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு பட்டுச்சேலைக்கு வந்து சின்னதாக மடித்தா தான் அழகாக இருக்கும், பெருசாக மடிக்காதீங்க. ஒரு கால் இஞ்சி அளவுக்கு இந்த மாதிரி ஒரு வட்டம் மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி உள் பக்கமாக இப்படி மடிச்சுட்டு திரும்ப இதே அளவுக்கு இப்படி ரெண்டாவது மடிச்சிருங்க. மடிச்சுட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வந்து நாட் போட்டுருங்க. அந்த ஓரத்தில் நாட் போட்டுட்டு அதுக்கப்புறமா இதை இப்படி மடிச்சுக்கலாம். இந்த இருக்குல்ல, கை வச்சு இந்த கால் இஞ்சி அளவுக்கு ஃபஸ்ட்டு இப்படி மடிச்சுக்கிட்டு இந்த பிசுரை இப்படி உள்ளே திருப்பி விட்டு இப்படியே மடிச்சிருங்க. ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறமா இது மேலே வந்து ஒரு ஒருத்தவங்க ஜிக்ஜா பண்ணணும் அப்படிம்பாங்க. பட்டு சேலை வந்து ஜிக்ஜா பண்ணணும் அப்படிம்பாங்க. ஜிக்ஜா பண்ணால் இன்னும் அழகாக இருக்கும். இந்த குஞ்சம் கட்டுறதை விட ஜிக்ஜா பண்ணுறது வந்து இன்னும் அழகாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஃபஸ்ட்டில் நீங்கள் வந்து முந்தி அடிச்சுக்கோங்க. ஓரம் அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஜிக்ஜா பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு.
கிளாத்தை மட்டும் இழுக்காதீங்க. நீங்கள் ம மடித்து தைக்கிற பீஸை மட்டும் இழுத்தீங்கன்னா இந்த ஓரத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அப் அண்ட் டவுன் வந்துடும். இந்த இருக்குல்ல, இப்படி தைக்கும்போது இந்த முந்தி மட்டும் இப்படி பிசுறு இழுத்துக்கிட்டு வந்துடும். அதனால ஒரு ஓரமாக நீட்டமாக வந்துடும். அப்படி இல்லாமல் ஒன்று போல் முந்தியை வந்து இழுக்காமல் அப்படியே நல்லா குளிர விட்டே தைங்க. அப்போனா அந்த ஓரமும் இந்த ஓரமும் கரெக்டாக உக்காந்துரும். இப்போ இந்த பாயிண்ட் வந்துடுச்சு. இதை வந்து இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த இடத்த இப்படி நாட் போடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம எப்படி மடித்து தச்சிருக்கோம் அப்படின்றதே வந்து வெளியிலேயே தெரியாது. தச்சிருக்கிற அளவே வெளியில் தெரியாது. அந்த மாதிரி ஃபினிஷிங் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.